அவருடைய செய்தி என்ன, நமக்கு மக்களுக்கு அவர் என்ன செய்தி சொல்லியிருக்கார் ராகவேந்திர சுவாமிகள் என்று பார்த்தால், அதாவது தினமும் நாம் காலையில் எழுந்த உடனே இறைவனை நோக்கி நம்ம வணங்க வேண்டும், பிரார்த்தனை பண்ண வேண்டும். இன்று நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நான் செய்வது எதுவுமே இல்லை. என்னுள்ளே இருக்கிற முக்கிய பிராண தேவர் வாயுதேவர் என்னுள்ளே இருந்து கொண்டு நடத்துகிறார். அந்த வாயுதேவர் இருக்குவன் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன்.
பஞ்சவடி வேண்டி வரும் பரமகுருதேவா, தஞ்சமல நெஞ்சமது தஞ்சமருளாதா.
ஆனால் அந்த நாராயணனுடைய இச்சைப்படி நம்ம வாயுதேவர் நமக்குள்ளே இருந்து கொண்டு நம்முடைய கர்ம வினைகளை அனுசரித்து செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்.
ஸ்ரீராகவேந்திராய புனைகழித்திராதா.
ஆனால் நான் செய்வது எதுவும் இல்லை, நீதான் உன்னுடைய இச்சைப்படி, உன்னுடைய வழிகாட்டுதல் படி, உன்னுடைய விருப்பப்படி செயல்கள் நடைபெறுகின்றன.
பஞ்சவடி வேண்டி வரும் பரமகுருதேவா, தஞ்சமல நெஞ்சமது தஞ்சமருளாதா.
அத்தனையும் நான் செய்யக்கூடிய நான் ஒவ்வொரு செயலையும் உனக்கு செய்யும் பூஜையாக ஏற்றுக்கொண்டு என்று சொல்லி சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணணும் டெய்லி.
ஸ்ரீராகவேந்திராய புனைகழித்திராதா. mantralayam கொண்ட மண்ணுலகில் வாழ்வேன், நல்வாழ்வு நீ தந்த நந்தவன காற்றை, ஞான குருவான என் சத்குருநாதா, ஆசித்திரவாயா வாழ்வு மலராத.
அவ்வளவுதான் ராகவேந்திர சுவாமி சொல்றார். பிராத்த சங்கல்ப கத்தியத்தில் சிறப்பாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது நாகம் கர்த்தா ஹரிகர்த்தா, நான் அகம் கர்த்தா, நான் செய்யறது ஒண்ணுமே கிடையாது, ஹரிகர்த்தா, ஹரிதா பண்றார், இறைவன் செய்கிறார்.
பஞ்சவடி.